வார்த்தை மேல் வைத்த நம்பிக்கையை வச்சு அற்புதங்கள் அடையாளங்கள் பண்ண செய்கிறார். அற்புதங்கள் அடையாளங்கள் ரொம்ப முக்கியமா? நான் கேட்கறதுக்கு எஸ் ஆர் நோ. அற்புதங்கள் அடையாளங்கள் முக்கியமா? முக்கியம். Very good. C, முக்கியம் இல்லைன்னா ஜீசஸ் செஞ்சிருக்க மாட்டார், ரைட்? இயேசு கிறிஸ்து செய்த அனைத்துமே முக்கியம்தான். சில நேரத்தில் என்ன பண்ணுறோம் நம்ம, அதெல்லாம் தேவையில்லை, ஆத்துமாரோட பண்ணால் போதும். இயேசு கிறிஸ்து அப்படி சொல்லலை. ஆத்துமாரோட மிக மிக முக்கியம், அவசியம். அதே நேரத்தில் அற்புதங்கள் அடையாளங்கள் நோயை குணப்படுத்துறதுலாம் முக்கியம். இயேசு கிறிஸ்து செய்த எல்லாத்தையும் நம்ம செய்யணும். ரொம்ப சிம்பிள். நீங்கள் மற்ற யாரையும் ஃபாலோ பண்ண வேண்டாம். ஜீசஸ் பண்ணதை நம்ம செய்யணும். கரெக்டா? எப்பவுமே நீங்கள் அதை தான் கம்பேர் பண்ணணும். யாராவது ஒருத்தர் சொன்னாங்கன்னா ஜீசஸ் இதை பண்ணாரா பண்ணலையா, இல்லையா? மாதாமாவும் சூசைப்பனும் வீட்டில் சண்டை போட்டுட்டு இருந்தாங்களா? அப்போ நம்மளும் சண்டை போடக்கூடாது. Very simple. இதுக்கு பெரிய தியாலஜிலாம் தேவையில்லை. திருக்குடும்பத்தில் மாதா வந்து சூசைப்பர் சிலுவன்னு சொல்லலை, சொன்னாங்களா? இல்லை சூசைப்பர் மாதாவை சிலுவன்னு சொன்னாரா? கிடையாது. இப்போ நம்மளும் கணவனை சிலுவன்னு சொல்லக்கூடாது, கணவனை மனைவியை சிலுவன்னு சொல்லக்கூடாது. எப்போ நம்ம சிலுவன்னு நினைக்கிறோமோ உண்மையிலே பாரமான சிலுவையாகும். உன்னுடைய விசுவாசத்தின்படி ஆக கடவுது. புரியுதுங்களா? ஸோ நம்ம மனசு தான் ப்ராப்ளம். எப்போ கணவன் மோசம், தயவுசெய்து நம்ம கணவன் மனைவி படி கிளாஸ் எடுத்தால் ஒரு நாள் எடுக்கலாம், குடும்பத்தை பற்றி சூப்பராக எடுக்கலாம், அருமையாக. நான் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லிக் கொடுக்குறேன், அதுக்கப்புறம் நம்ம ஃபெய்த்துக்கு போயிடலாம். ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோடக்ஷன், ஃபேமிலி லைஃப். ஆண்டவர் இந்த உலகத்தை எதுக்காக மனிதனை எதற்காக படைச்சார்? எதனால் படைச்சார்? எது சிஸ்டர்? மனுஷன் அதுக்காக படைச்சாரு. ஓகே, எதனால் படைச்சார்? எதனால்? வார்த்தை. ஓகே ஓகே, சரி. நம்மளோட இருக்கணும்னு படைச்சாரா? எஸ். என்ன சிஸ்டர்? தன்னுடைய அன்பின் வெளிப்பாடாக. Very good, super. கடவுள் தன்னுடைய அன்பின் வெளிப்பாடாக தான் மனுஷனை படைக்கிறார். See, God is love. கடவுள் அன்பு. அந்த அன்புனா எனக்குள்ளே வச்சுட்டு இருந்தால் அதுக்கு அன்பு கிடையாது. பிறர்கிட்ட கொடுக்கும்போது தான் அது அன்பு. அன்புனா ஷேர் பண்ணணும். ஷேர் பண்ணலன்னா அன்பு கிடையாது. ஓகேங்களா? அன்பு தன்னிலே மட்டும் சந்தோஷமாக இருக்க, கடவுள் தன்னிலே சந்தோஷமாக இருக்கிறார். அதோட வந்து போதும்னு இருந்தாருன்னா அப்புறம் கடவுள் கிடையாது. தன்னுடைய அன்பை பிரதிபலிக்க ஒரு ஷேர் பண்ணுறதுக்கு மனுஷன் உருவாக்குறார். அன்பின் மிகுதியால் தான் மனிதன் உருவாக்குறார். ஓகேங்களா? அடுத்தது பிதாசுதன் பரிசுத்தாவிக்குள்ள ஒரு அன்பு இருக்குது. கரெக்டா? தம திருத்துவத்துக்குள்ள ஒரு அன்பு இருக்குது. இந்த அன்பை உலகத்தில் பார்க்கறதுக்கு ஆசைப்படுறார்.
நான் மறுபடியும் சொல்கிறேன், கடவுள் தன் அன்பை மனிதனோடு ஷேர் பண்ணுறதுக்கு மனிதனை உருவாக்குறார். பிதாசுதன் பரிசுத்தாவிக்குள்ள ஒரு அன்பு இருக்குது இல்லையா? தமத்திருவத்துக்குள்ள அன்பு இருக்கா இல்லையா? அவங்களுக்குள்ள எந்த பிரிவும் கிடையாது, எல்லாம் ஈக்குவல், ஒன்றுக்குள்ள ஒன்றா இருக்கிறாங்க. அந்த அன்பு அந்த உலகத்தில் பார்க்கறதுக்கு குடும்பத்தை உருவாக்குறார். புரியுதா? பிதா அனைத்து வல்லமையும் பொருந்திய கடவுள். பிதாவிலிருந்து ஜனித்தவர் இயேசு கிறிஸ்து. ஓகேங்களா? கணவனுடைய விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டவள் மனைவி. ஓகே. பிதாவினின்றும் சுதனின்றும் புறப்படுவர் தூய ஆவி. கணவன் மனைவிக்கு பிறக்கிறது குழந்தைங்க. அப்போ ஒரு கணவனுடைய பொசிஷன் குடும்பத்தில் யாருடைய பொசிஷனை குறிக்குது? பிதாவுடைய பொசிஷனை குறிக்குது. அந்த அம்மா ஐயோ அப்படியான்றாங்க. மனைவியுடைய பொசிஷன் யாருடைய பொசிஷன்? இயேசு கிறிஸ்துடைய அன்பை மனைவி குடும்பத்தில் பிரதிபலிக்கணும். பிதாவுடைய அன்பையும் ஆளுமையையும் ஞானத்தையும் கணவன் குடும்பத்தில் பிரதிபலிக்கணும். குழந்தை என்ன பண்ணணும்? ரெண்டு பேருக்கும் பாலமா பிதாவினின்றும் சுதனின்றும் புறப்படுற பரிசுத்தாவி ஐக்கியத்தின் ஆவியா குடும்பத்தில் இருக்கணும். இதுக்கு தான் கடவுள் உருவாக்குனார். Praise the Lord. நான் இப்படியே எடுத்தேன்னா இன்றைக்கி மெசேஜ் இதில் போயிடும், இன்னொரு நாள் இதை எடுக்கலாம். இன்னைக்கு ஃபாதர் ஃபெய்த்துன்னு டாபிக் கொடுத்துருக்காரு, இன்னும் ஃபெய்த்துக்கே நம்ம உள்ளே வரல. குட். ஜீசஸ் அபிஷேகம் கொடுக்காமலே என்ன பண்ணுறாரு? நம்பிக்கையில் அற்புதங்கள் பண்ண வைக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஹோலி ஸ்பிரிட் வரப்போறான்னு சொல்கிறார். ஓகேங்களா? ஆண்டவருக்கு டைமில், அதனால் அதை பற்றி அதிகமாக சொல்லலை. அன்பை கொடுக்குறார். பரிசுத்தாய் வரும். அதுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது, வார்த்தையிலே அவர்களை பரிசுத்தமாக்குகிறார் இல்லையா? யோவான் 15வது அதிகாரம் 3வது வசனம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே தூய்மையாக இருக்கிறீர்கள் என்னுடைய வார்த்தையின் படிங்க சிஸ்டர்.
நான் சொன்ன வார்த்தைகளால்
நான் சொன்ன வார்த்தைகளால்
நீங்கள் ஏற்கனவே தூய்மையாய் இருக்கிறீர்கள்.
நீங்கள் ஏற்கனவே தூய்மையாய் இருக்கிறீர்கள். 15:3 சிஸ்டர். யோவான் 15:3.
நான் சொன்ன வார்த்தைகளால் ஏற்கனவே தூய்மையாய் இருக்கிறீர்கள்.
படிச்சுட்டாங்க சிஸ்டர், ஏற்கனவே படித்து முடிச்சாயிடுச்சு சிஸ்டர். ஓகே. ஸோ இயேசு கிறிஸ்து என்ன பண்றார்? அவங்கள ஆண்டோடைய வார்த்தையாலே பரிசுத்தப்படுத்துறார். நல்லா கவனிக்கணும். நம்பிக்கையில் நீங்கள் வளர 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 கடவுளுடைய வார்த்தையால் நீங்கள் பரிசுத்தமாக்கப்பட்ட பிறகு அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டீங்கன்னா நீங்கள் தடுமாறி கீழே விழ மாட்டீங்க. அதுக்கப்புறம் நிறைய நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு இந்த ப்ராசஸ் போகிறது கிடையாது. நம்பிக்கையை பற்றி நம்ம கற்றுக்கிறது கிடையாது. நம்பிக்கையில் அற்புதம் செய்கிற அளவுக்கு வளர்றது கிடையாது. நம்பிக்கையில் பரிசுத்தமாகிறது கிடையாது. அதுக்கு மேலே பரிசுத்த அபிஷேகம் வேணும் வேணும்னு கேட்குறோம். சில நேரத்தில் பெற்றுக்கொள்கிறோம். கொஞ்ச நேரத்தில் அந்த அபிஷேகத்தை காற்றுல பறக்க விட்டுறோம். ஜீசஸ் என்ன பண்ணுறாரு? நம்பிக்கையை சொல்லிக் கொடுக்குறாரு. நம்பிக்கையில் அவங்கள க்ரோ பண்ண வைக்கிறாரு. நம்பிக்கையில் ப்ராக்டிக்கலாக அற்புதங்கள் அடையாளங்கள் செய்ய வைக்கிறாரு. நம்பிக்கையால் அவர்களை பரிசுத்தமாக்குகிறார். அவருடைய வார்த்தையினால் பரிசுத்தமாக்குகிறார். இதுக்கப்புறம் பெந்தகோஸ்து வரும் பொழுது டிசைபிள்ஸ் கம்ப்ளீட்டாக பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணுறாங்க. Praise the Lord, ஹalleluya. அப்போ இறை வார்த்தையினால் நீங்கள் முதல்ல அற்புதம் பண்ண முடியணும், நோய்களை குணமாக்க முடியணும். முடியுமா? இந்த ஃப்ரண்ட்டில் ஒரு நாலு வரி தான் லைன் தான் சொல்கிறாங்க, பின்னால் யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. முடியுமா? Okay, very good. ரொம்ப சிம்பிள். ஏன்னா ஜீசஸ் தான் பண்ண போகிறார், நம்ம ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. நான் முதலே சொன்ன அற்புதங்கள் ரெண்டு வகையில் பண்ணலாம். ஒன்று 1 கொரிந்தியர் 12வது அதிகாரம், ஜஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க, நான் அப்படியே ஃபாஸ்ட்டாக எடுத்துகிட்டு போகிறேன். 1 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 7லேருந்து 10 வரைக்கும் உள்ள வசனங்கள். அதில் பரிசுத்தாவியுடைய கொடைகளை பற்றி சொல்லப்பட்டிருக்குது. ஓகேங்களா? ஞானம், மெய்யுணர்வு, அப்புறம் நோய்களை குணமாக்க வரம், பேய் ஓட்டுற வரம், அற்புதங்கள் அடையாளங்கள் செய்கிற வரம், பல வகையான வரங்கள் இருக்குது. தீர்க்க தரிசனம் வரலாம். அப்போது நோய்களை குணமாக்குவது ஒரு வரமாக பரிசுத்தாவின் ஒரு கொடையாக கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த கொடை பெற்றுக்கொண்டவர்கள் நோயை குணப்படுத்த முடியும். ஓகேங்களா? இப்போ இந்த கொடையை பெற்றுக்கொண்டவர்கள் தலையில் கை வச்சு எப்படி ஜெபிச்சாலும் அந்த நோய் குணமாகும். ஓகேங்களா? இன்னொரு மெத்தட் இருக்குது. மார்க் 16வது அதிகாரம், மார்க் 16.
நம்பிக்கை கொண்டோர்
இருங்க இருங்க சிஸ்டர். ஓ, அதுக்குள்ளே போயிட்டீங்களா? மார்க் 16, எஸ் 16.
நம்பிக்கை கொண்டு
மார்க் 16ல 16லேருந்து 18 வரைக்கும் உள்ள வசனங்கள்.
நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர்.
நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர்.
மீட்பு பெறுவர். நம்பிக்கை அற்றவரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர்.
ஓகே
நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அரும் அடையாளங்களை
ஓகே. நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அரும் அடையாளங்களை செய்வர்.
அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர்,
என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர்,
புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தம் கையால் பிடிப்பர்,
பாம்புகளை கையால் பிடிப்பர்.
கொள்ளும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கிழைக்காது.
Okay, praise the Lord. அப்போ இதுல பாருங்க, நம்பிக்கை கொள்வோர் பின்வரும் அரும் அடையாளங்களை செய்வார்கள். நோயை குணப்படுத்த முடியும், பேயை ஓட்ட முடியும், இல்லையா?
பிற அந்நிய பாஷையில் பேச முடியும். இதெல்லாம் நம்பிக்கையினால செய்ய முடியும். அப்போ இரண்டு வகையில் நீங்கள் நோயை குணப்படுத்தலாம், பேயை ஓட்டலாம். ஒன்று, ஆண்டவருடைய வார்த்தையின் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையினால் நோயை குணப்படுத்த முடியும். இன்னொன்று, வரங்களை பெற்றதுனால நோயை குணப்படுத்த முடியும். கரெக்ட்? இது வரைக்கும் புரியுதா? இன்னும் டைம் ஆக கொஞ்சம் அப்படியே சவுண்டு குறையுது. பிரதர், வால்யூம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண முடியும்? அந்த பக்கம் வால்யூம் குறையுது. பதில் சொன்னால் தான் நான் ஃபாஸ்ட்டாக போக முடியும். எது புரியலையா? வார்த்தை மார்க் 16வது அதிகாரம். வார்த்தையினால கடவுள் மேல் கடவுளுடைய வார்த்தையின் மேல் வைக்கிற நம்பிக்கையினால். ஓகே, இங்கே நம்பிக்கை என்பது இன்னும் கொஞ்சம் ஒரு கேர்ஃபுல்லான ஒரு விஷயம் இருக்குது. இயேசு கிறிஸ்துவ நம்புறீங்களான்னா எல்லாம் நம்புறோம்னு சொல்கிறோம். எல்லாமே நம்ம இயேசு கிறிஸ்துவ நம்புகிறோம். ஆனால் அவருடைய வார்த்தை எல்லாவற்றையும் நம்புகிறோமா? ஆனால் நிறைய பேர் அப்படி நம்புறது கிடையாது இல்லையா? கடவுள் இயேசு என்ற மனிதனாக வந்த கடவுளை எல்லோரும் நம்புகிறோம். அதனால தான் இங்கே வந்திருக்கோம். ஆனால் அவர் சொன்ன எல்லா வார்த்தையும் நம்புகிறோமானா நிறைய நேரத்தை நம்ம நம்புறது கிடையாது. கரெக்டா? நான் அதனால தான் சொல்கிறேன், இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை நம்பி அற்புதங்களை செய்கிறது ஒரு விஷயம். அவருடைய சொன்ன வார்த்தையின் மேல் நம்பிக்கை. பேதுரு இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை மேலே நம்பிக்கை வச்சு தான் தண்ணியில் நடக்கிறார் இல்லையா? நீர் இயேசு கிறிஸ்து என்றால், நீர்தான் என்றால் என்னை தண்ணியில் நடக்கிற கட்டளை இடுங்கன்றாரு. அவர் என்ன சொல்றாரு? கம். அந்த வா என்ற ஒரு வார்த்தையை நம்பி தண்ணி மேலே நடக்கிறார். அப்போ அந்த இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை நம்பி அற்புதங்களை செய்ய முடியும். புரியுதுங்களா? இப்போ இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக போனோம்னா, என் வார்த்தைகளை நம்பி நீ பரிசுத்தமானால்தான் நோய்களை குணமாக்க முடியும்னு ஆண்டவர் சொன்னாரா? இதில் பரிசுத்தை பற்றி ஆண்டவர் சொல்லவே இல்லை. அதுக்காக பரிசுத்தம் இல்லாமல் இருக்கணும்னு நான் சொல்ல வரல. அது ஒரு கட்டளை கிடையாது. இங்கே நம்புனா போதும். நம்புகிறவனுக்கு எல்லாம் எல்லாம் கூடும். பிளாங்க் செக், ஜீசஸ் கொடுத்த ஒரு பிளாங்க் செக். நீங்கள் ஜீசஸ்ன்னு போட்டு கையெழுத்து போட்டு செக்கு கொடுத்தீங்கன்னா பணம் வந்துடும். நம்பிக்கை மட்டும் வேணும். ஆனால் புரியுதுங்களா? ஏடிஎம் கார்டு அது. நீங்கள் ஜீசஸ் எனக்கு 10 lakhs வேணும், I receive இட்னு நம்பிக்கையோட இப்போ கையெழுத்து போட்டிங்கன்னா, கையெழுத்து போட்டு கொடுத்துட்டார் அவர். நீங்கள் நம்புனீங்கன்னா பணம் வரும், எதுவும் நடக்கும். ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? நம்புகிறவனுக்கு இது அதுன்னு சொல்லலை, எது நீ நம்புறியோ அது நடக்கும். என் வீட்டுக்காரன் எனக்கு சிலுவனை என்ன ஆகும்? நடக்கும். அதனால் தயவு செய்து அப்படி நினைக்காதீங்க. இது வரைக்கும் நினச்சிருந்தா ஆண்டோட மன்னிப்பு கேட்டு, ஆண்டவரே நீர் கொடுத்தது ஆசீர்வாதம், அதுக்கு நன்றின்னு சொல்லுங்க. சூப்பர் ஆயிடுவார் வீட்டுக்கார். Praise the Lord. என்ன பிரதர் சொல்லுங்க, எல்லாம் சிரிக்கலாம். தங்க சிலுவையா? மறுபடியும் சிலுவையா? ஓகே. ஸோ அற்புதங்கள் இரண்டு வகையாக பண்ணலாம் இல்லையா? நோயை குணமாக்குறது ஒன்று இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையின் மேல் வைக்கிற நம்பிக்கை, இன்னொன்று கொடுத்த வரத்தினால. இப்போ வரம் எல்லாருக்கும் கிடைக்கும்னு சொல்ல முடியுமா? அதிலே படிங்க. இப்போ 1 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 7 பிரதர், அது அவருடைய விருப்பத்துக்கு ஏற்ற, பரிசுத்தாவின் விருப்பத்துக்கு ஏற்றபடி கொடுப்பார்.
பொது நன்மைக்காகவே தூய ஆவியாரின் செயல்பாடுகள்.
பொது நன்மைக்காகவே. எந்த வசனம் சிஸ்டர் அது?
7.
7 7 12 7.
2 7.
தூய்
7.
இல்லை இல்லை, அது கடைசியில் வரும் சார். 10 11 பாருங்க.
அந்த ஒரே ஆவியாரே இவற்றையெல்லாம் செயல்படுத்துகிறார்.
11 11.
அவரே தம் விருப்பம் போல்
எத்தனாவது வசனம் அது? 11வது வசனம். அவரே தம் விருப்பம் போல.
ஒவ்வொருவருக்கும் இவற்றை பகிர்கிறார்.
ஜஸ்ட் ஒரு செகண்ட், நீங்க சொல்லுங்க.
அவரே தம் விருப்பம் போல்
ஓகே, பரிசுத்தாவியானவர் தம் விருப்பம் போல்
ஒவ்வொருவருக்கும் இவற்றை பகிர்ந்தளிக்கிறார்.
ஒவ்வொருவருக்கும் இவற்றை பகிர்ந்தளிக்கிறார். அப்போ கொடைகளை பரிசுத்தாவியானவர் யாருடைய விருப்பத்துக்கு ஏற்றபடி பகிர்ந்து கொடுக்கிறாரு? தூய ஆவியானுடைய விருப்பத்துக்கு ஏற்றபடி பகிர்ந்து கொடுக்கிறார். அவருக்கு கிடைச்சது எனக்கு கிடைக்கலன்னு சண்டை போட முடியாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கிறீங்களா? நம்ம நம்பிக்கையோட கேட்கலாம், நம்பிக்கையோட கேட்டால் கொடுப்பார், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அவங்களுக்கு 5 கொடை கொடுத்துருக்கேன், எனக்கு 6 கொடை கொடுங்கன்னு நம்ம கேட்க முடியாது. எந்த அடிப்படையில் பரிசுத்தாவியானவர் கொடுக்குறாருன்னு யாருக்கும் தெரியாது. பைபிள் எங்கேயாவது போட்டிருக்கான் இந்த அடிப்படையில் பரிசுத்தாவியானவர் கொடுக்குறான்னு தெரிஞ்சால் நம்ம அதை ட்ரை பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு பைபிளில் அப்படி ஒரு வசனம் கிடையாது. ஆவியானவர் அவருடைய விருப்பத்திற்கு ஏற்றபடி இந்த கொடைகளை ஒவ்வொருத்தருக்கு கொடுக்குறார். அதனால் எல்லாருக்கும் இந்த கொடை கிடைச்சிரும், எனக்கு இந்த கொடை கிடைச்சிரும்ன்றது நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியாது. ஓகே, ஆனால் நீங்கள் நம்பிக்கையில் போனீங்கன்னா நம்புகிற எல்லாருக்கும் நோய்களை குணமாக்க முடியும். கரெக்டா? நம்புகிற எல்லோராலும் பேய்களை ஓட்ட முடியும். நம்புகிற எல்லாராலும் பரவச பேச்சு பேச முடியும். அப்போ இந்த ரெண்டில் எதை ஃபாலோ பண்ணுறது பெட்டர்? நான் கொடைகளை கேட்க வேணாம்னு சொல்லலை, கேளுங்க. ஆனால் நம்பிக்கையில் நீங்கள் போகும்போது 100% நோய்களை குணப்படுத்த முடியும். எல்லாராலும் நோயை குணப்படுத்த முடியும். புரியுதுங்களா? அவங்களுக்கு முடியுது, அவங்களுக்கு அந்த கிஃப்ட் இருக்குது, எனக்கு இல்லைன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்பிக்கை கொண்ட அனைவராலும் நோய்களை குணப்படுத்த முடியும். Praise the Lord, hallelujah. So நம்பிக்கையுடைய முக்கியத்துவம் அதான். அப்போ யார் ப்ராக்டிஸ் பண்ணாலும் பண்ண முடியும். எங்கள் ப்ரேயர் குரூப்பில் ஒரு 100 பேர் ரெகுலராக ப்ரேயருக்கு வருவாங்க. அதில் எப்படியும் ஒரு 20-30 பேர் நோய்களை குணப்படுத்துவாங்க. ரெகுலராக வர எல்லாருமாலும் நோயை குணப்படுத்த முடியுது. எங்கள் வாலண்டியர்ஸ் 35 பேர் அந்த மாதிரி இருக்கிறாங்க. 35 பேரும் நோய்களை குணப்படுத்த முடியும். அப்போ எல்லாருக்கும் பண்ண முடியும். Praise the Lord. எத்தனை பேர் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
நிறைய பேர் இங்கே. ஓகே, குட், ரொம்ப கற்றுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் முக்கியமானது நம்பிக்கையை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? இப்போ தான் நம்ம பாடத்துக்குள்ளே வரோம். அதுக்கே முடிஞ்சு போச்சு. ஓகே ஓகே, நம்பிக்கை என்றால் என்ன? அங்கேருந்து ஆரம்பிக்கலாம். ஓகேயா? சரி, நம்ம நம்பிக்கை நம்பிக்கைன்னு சொல்கிறோம். நமக்கு நம்பிக்கைன்னா என்னன்னு தெரியணும், நம்பிக்கை எப்படி பெற்றுக்கொள்றதுன்னு தெரியணும், அவ நம்பிக்கை எதனால் வருதுன்னு தெரியணும், அவ நம்பிக்கை எப்படி நம்மகிட்ட இருந்து வெளியேற்றுறதுன்னு தெரியணும், சந்தேகம் ஏன் வருதுன்னு தெரியணும். இதெல்லாம் தெரியும் போது தான் எங்கே தப்பு பண்ணுறோன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். புரியுதுங்களா? நான் சொல்றது புரியுதா? இல்லாமல் எனக்கு நம்பிக்கை இருக்குது நம்பிக்கை இருக்குன்னா, நம்பிக்கை இருந்தால் நம்ம கை வச்சு நோய் குணமாகணும். எத்தனை பேர் நான் இப்போ ப்ரேயர் பண்ணால் நோய் போயிடும்னு சொல்கிறீங்க? ஓகே, நான் நோட் பண்ணிக்கிறேன். இங்கே யாருக்கா உடம்பு சரியில்லாமல் இருக்கீங்களா? இங்கே சிஸ்டர் உங்களுக்கு என்ன இப்போ ப்ராப்ளம் சொல்லுங்கள். சிஸ்டர் உங்களை தான் ஏதோ உடம்பு சரியில்லாமல் இருக்கீங்களா? பின்னால் எனிபடி உடம்புல ஏதாவது பெயின் இருக்கா? என்ன பண்ணுதுமா? வாயெல்லாம் நாக்கெல்லாம் புண்ணா இருக்கா? ஓகே, இங்கே யாரோ கை தூக்குனீங்களே, யார் அது? ஓகே சிஸ்டர், ப்ரே பண்ணுங்க. சிஸ்டர் ப்ரேயர் பண்ணுங்க. நம்ம ப்ராக்டிக்கலாக பண்ணிடலாம் சிஸ்டர், எதுக்கு சும்மா வாயில் பேசிட்டு இருப்பானே. மைக் வேணுமா?
வெள்ளி செவ்வாய் ஃபாஸ்டிங் ப்ரேயர் வந்து
எப்படி சிஸ்டர்? வெள்ளி செவ்வாய்
வெள்ளி செவ்வாய் வந்து ஒருத்தவங்க பண்ணுறேன் அப்படி அவங்களுக்கு தொடர்ச்சியாக உடம்பு சரியில்லாமல் இருக்குன்னா வெள்ளி செவ்வாயை வந்து அவங்களுக்கு கேண்டில் பொருத்தி வச்சு தொடர்ச்சியாக ப்ரேயர் பண்ணுவேன்.
பைபிள் எப்படியா போட்டிருக்காங்க அது?
இல்லை, அப்படி நான் பண்ணுவேன், சரியாயிருச்சு.
சிஸ்டர் ஜீசஸ் நம்மளுக்கு என்ன சொன்னாரோ அது மாதிரி செய்யுங்க சிஸ்டர்.
இப்போ
ஜீசஸ் யாராவது வரும்போது நான் வெள்ளி செவ்வாய்க்கு தான் நான் ப்ரேயர்லாம் பண்ணிட்டு வந்தால் தான் குணம்.
சே அப்படி இல்லை ஜிக்கு, இப்போ உடம்பு சரியில்லைன்னா பக்கத்தில் உடனே தானே பண்ணுறோம் நம்ம.
ஆ பண்ணுங்க பண்ணுங்க, அவ்வளோதான். வெள்ளி செவ்வாய்க்கு அதெல்லாம் வேண்டாம் நமக்கு.
தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே ஆமென்.
ஆமென்.
எங்களை நேசிக்கிற அன்பு தகப்பனே, இதோ அப்பா அன்பு அம்மாவுக்கு எந்த இடத்துல அப்பா அன்பு தகப்பனே வலி இருக்கிறதோ அந்த இடத்துல வலிகளை நீக்கி போட்டு உடல் உள்ள சுகம், மன நிம்மதி, மன ஆறுதல், மன சந்தோஷத்தை கொடுக்க கிருபைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி ஆண்டவரே. அப்பா அன்பு தகப்பனே, அம்மாவை தொட்டு கொண்டிருக்கிறீர், கோடான கோடி நன்றி ஆண்டவரே. இந்த வலிகளை அப்பா அன்பு தகப்பனை நீக்கி கொண்டிருக்கிறப்பா, கோடான கோடி நன்றி ஆண்டவரே. இதோ கடுகளவு விசுவாசம் இருந்தால் மலையை பெயர்த்துப்படுகிறேன் என்று சொல்லியிருப்பா. இதோ ஒரே குடும்பமாக ஒரே மக்களாக அப்பா இந்த நேரத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அன்பின் ஆண்டவரே, இதோ தொழு நோயாளர்களை தொட்டு குணப்படுத்தியிருப்பா. அன்பின் ஆண்டவரே, இதோ நடக்க முடியாத நடக்க வைத்திருப்பா. பார்வையற்றவர்களை பார்வை பெற செய்திரு ஆண்டவரே. இதோ அன்பு தகப்பனே, 12 ஆண்டுகளாக இரத்த போக்கினால் உமது ஆடையின் விளிம்பை தொட்டாலே நலமடைந்தார்கள் ஆண்டவரே. இதோ அம்மாவுக்காக இந்த நேரத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். இதோ இந்த வழிகளெல்லாம் நீக்கி போட்டு அப்பா அன்பு தகப்பனே, உடல் உள்ள சுகம், மன நிம்மதி, மன ஆறுதலை நீங்கள் தரப்போகிற கிருபைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றி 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 ஆண்டவரே. நன்றி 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 ஏசப்பா.
Praise the Lord. Sister என்னாச்சு?
சரி, உண்மையை சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை சிஸ்டர், ஜெபம் பண்ணுறதுக்கு முன்னால் எப்படி இருந்தது, பண்ண அப்புறம் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கா? ஒன்றும் தெரியல. உண்மையை சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. Okay fine. இப்போது நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதுக்கு தான் நான் உங்களை ப்ரேயர் பண்ண சொன்னேன். தொடாமலும் ஜெபம் பண்ண குணமாகும் சிஸ்டர். நூற்றுக்கு அதிபதி வேலைக்காரன் ஆண்டவர் என்ன சொல்கிறார்? ஒரு வார்த்தை சொல்றார், குணமாகலையா? ஓகே, இப்போது இந்த சகோதரி ஜெபிக்கும் போது யார்கிட்ட ஜெபிச்சாங்க? ஏசு கிறிஸ்து ஜெபிச்சாங்க. ஏசு கிறிஸ்து ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது யாராவது உடம்பு சரியில்லைன்னா பிதா கிட்ட ஜெபிச்சாரா? டைரக்டாக நோயை பார்த்து பேசினாரா? யார்கிட்ட? எங்கே பிதா கிட்ட ஜெபிக்கிறாரு? ஹலோ, லாசர் கதைக்கு நான் அப்புறம் வரேன் சிஸ்டர். பிதாவுக்கு நன்றி சொல்கிறாரு சிஸ்டர். ஓகே, இப்போ நார்மலாக ஒருத்தர் ஜெபம் பண்ணும்போது ஜீசஸ் யார்ட்டையும் பிதா கிட்ட போய் கேட்கறது கிடையாது. நேராக என்ன பண்ணுறாரு? ஒரு சப்பானி வந்தானா எழுந்து நட, கை சூமுறனை பார்த்து கையை நீட்டுன்றாரு, சரியாக போச்சு. கரெக்டுங்களா? பேதுருடைய மாமியார் காய்ச்சல் இருக்கிறாங்க, யாரை கடிந்து கொண்டார்? காய்ச்சலை கடிந்து கொண்டார், காய்ச்சல் ஓடி போச்சு. ஆனால் நம்ம எப்படி ஜெபிக்கிறோம்? ஏசப்பா, நீங்கள் 2000 வருஷத்துக்கு முன்னால் தொழுநோயை குணமாக்குனீங்க, முடவன அவருக்கு தெரியாதா? அவர் செஞ்சதை அவர்கிட்ட நம்ம சொல்கிறோம். எதுக்கு சொல்கிறோம்? சரி, நம்ம செய்கிற தப்பு நமக்கு புரிய மாட்டேங்குது. யாரோ நம்மளுக்கு முன்னால் ஒருத்தவங்க அப்படி ஜெபம் பண்ணாங்க, நம்மளும் அதே மாதிரி ஜெபம் பண்ணுறோம். ஜீசஸ் எப்படி ஜெபம் பண்ணாரோ, ஜீசஸ் என்ன பண்ணாரோ அதுதான் நம்ம செய்யணும். கரெக்டா? ஆனால் நம்ம அப்படி செய்கிறோமா? நமக்கு தெரிஞ்ச பைபிள் வசனம்லாம் சொல்கிறோம். ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? நிறையா வார்த்தையை போட்டு ஜெபிச்சா ஜெபம் கேட்கப்படும் நினைக்காத, மற்றவனை போல நீ பிதற்றாதன்றார். தயவுசெய்து கோச்சிக்காதீங்க, நான் சொல்கிற உண்மையை கரெக்டாக கவனிங்க. ஏசு கிறிஸ்து செய்கிறத நம்முடைய வேலை. நம்ம அவருடைய சீடர்கள்னா குரு செஞ்சதை நம்ம செய்யணும். கரெக்ட்? எத்தனை பேருக்கு ஏற்றுக்கொள்ள முடியுது இது? ஒரு சிலர் கஷ்டமாக இருக்குது. ஓகே, நான் மறுபடியும் சொல்கிறேன் பிரதர், ஜீசஸ் ஒரு நோயை எப்படி குணப்படுத்தினாரோ அப்படி தான் நம்மளும் குணப்படுத்தணும். இப்போது நம்ம அவரை வழியை விட்டுட்டு இன்னொரு வழியில் ட்ரை பண்ணோம்னா ஜீசஸை விட நம்ம பெரிய ஆளுன்னு அர்த்தம். கரெக்ட் தானே? அது ஒர்க் அவுட் ஆகுமா? ஆகாது. இப்படி பண்ணி இத்தனை வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டோம்ல. இன்னைக்கு நான் சொல்கிறது கேளுங்க, அது ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா ஜீசஸ் செஞ்ச மாதிரி நம்ம செய்யும் பொழுது அங்கே அற்புதம் நடக்கும்.
கரெக்டா? ஏசு கிறிஸ்து ஒருத்தருக்கு கால் வலி, கால் ஓகே, இந்த முடக்குவாதக்காரன் 38 வருஷமாக கிடக்கிறாரு பெதஸ்தா குளத்தில். என்ன சொல்கிறாரு? எழுந்து படுக்கை எடுத்துட்டு நடந்து போ. நடந்தாலும் நடக்கலையா? நம்ம என்ன பண்ணுறோம்? இயேசுவே உதவி செய்யுங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம், ஃபஸ்ட்டு ஜீசஸ் சொன்ன மாதிரி நம்ம செய்ய மாட்டேங்கிறோம். அடுத்தது ஏற்கனவே கடவுள் குணப்படுத்திட்டான்னு பைபிள் சொல்லுது. 1 பேதுரு 2:24 என்ன சொன்னது? அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமாகி விட்டீர்கள். அப்போ நம்ம சொல்ல வேண்டியது எந்திரிச்சு நடன்னு சொல்லலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் இதாக சொல்லணும்னா உடல் பார்த்து பேசலாம், நோயை பார்த்து பேசலாம். மார்க் 11வது அதிகாரம் 23வது இறை வார்த்தை. மார்க்கு 11:23.
உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், எவராவது இந்த மலையை பார்த்து பெயர்ந்து கடலில் விழு என தம் உள்ளத்தில் ஐயம் எதுவும் இன்றி நம்பிக்கையுடன் கூறினால் அவர் சொன்னவாறே நடக்கும்.
இந்த மலையை பார்த்து பெயர்ந்து கடலில் விழு, தன் உள்ளத்தில் ஐயம் எதுவுமின்றி நம்பிக்கையுடன் கூறினால் அவர் சொன்னவாறே.